எனக்கு விரும்பாத மலர் இருக்கவே கூடாது.
அட பாவி.
கசக்கி தீர்த்திடுவேன். முடிய வெட்டினா மொட்டை, துணியை வெட்டினா சட்டை. ஆனா அந்த பாட்டில வச்சா நீ ஆளு காலி. உடாத.
அப்பா
உங்கள மாதிரி நான் எத்தனை பேரா பார்த்த வேண்டியதே.
ஏண்டா
நான் ஸ்கூல்ல படிக்கும்போது டீச்சரே சைட் அடிச்ச வேண்டியது நான்.
பார்த்தாலே தெரியுது.
ஏண்டி ஒரு அஞ்சு நிமிஷம் அல்ப ஆசை, வீந்து எழுந்து ஓட போறேன், நான் வாரிங்க நான் போட போறேன்.
அட பாவி,
ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி ஒதுங்கு. உனக்கும் சுகம் எனக்கும் சுகம், எல்லாம் அப்படி அப்படியே தான் இருக்கும். நாடியா போண்டாவா
ஏண்டா பெண்களை பார்த்தால் தாயாகவும் தமக்கையாகவும் நினைக்க வேண்டும். நீ என்னடா தாரமாகவே நினைக்கிறாயா? அது அறிவு கெட்ட மூதேவி. உனக்கு என்ன ஒருத்தி இருப்பார் எங்கேயாவது அங்க சென்று பார்.
தகரமாக நினைக்கிறேன். ஏய், எனக்கு விரும்பாத மழை இருக்கவே கூடாது.
வேணாண்டா சொன்ன கேளண்டா.
அம்மா கொஞ்சம் வந்துக்குமா குட்டியே.
ஐயோ என்னடா பண்ண போறேன்?
ஏய் குடிகார குப்பா,
நான் பண்றது நான் தப்பா?
தப்பு தாண்டா, தப்பு தாண்டா.
என்னடா தப்பு? ஏய் வெள்ளக்காரா,
வெளி ஏறுவாடா ஏறுவாடா ரே.
நான் என்ன ஏறி உள்ள வரவா?
இல்ல தாங்கள் உள்ளவா வா.
யார் ராணி?
ஏண்டா?
What is யார் மேன்? What is நோமுக்கு அவர்?
ஆ இல்ல தாண்டு போகுது.
இங்கிலீஷ் பயப்படுறான் பாரு, பயப்படுறான் இங்கிலீஷ் தெரியல எனக்கு. What is நோமுக்கு அவர்?
தமிழே இங்க தாண்டவம் ஆடுது, இது இங்கிலீஷ் ஆங்கிலம் வேற.
யார் ராணி?
ஏய் ஆமா, எதற்காக அந்த பெண்களை இப்படி சித்திரவதை செய்யற?
முதல்ல இது ஆ டேய், நான் குடிச்சடா இன்னைக்கு கரெக்டா பேசுறவன் நான்.
என்ன கரெக்டா பேசுற?
பாஞ்சாலி ஒரு உத்தமியா, ஒரு கற்பு கரசியா, கணவனுக்கு கட்டுப்பட்டவளா, அழியாத தேவி, ஐவருக்கு பத்தினி.
உத்தமிதா?
பாஞ்சாலி உத்திமையா?
ஆமாடா உத்தமிதாண்டா.
லோடு ஏத்துறான் பாரு அதுக்கு மேல,
டே கற்பு கரசி தாண்டா.
சோக்கா லோடு ஏத்துறான் பாரு அதுக்கு மேல. அவன்
ஐவருக்கும் தேவி அழியா பத்தினி.
விட்டுத்தான் அம்மான கால்கள் திரும்பி போட அப்படியே.
யார் எனக்கு? எனக்கா?
பாஞ்சாலி யாரியா? அஞ்சு பேருக்கு பொண்டாட்டி. எங்கன்னா உத்திமா வாழ முடியுமா? பத்தினியா இருக்க முடியுமாம்மா? சொல்றான் அவன். எங்கிட்ட எனக்கு வேலை காட்டுறான் அவன்.
எவன்டா? எவன்? ஏய் குடிக்கார பையா, எவன்?
ஏய்
ஏய் குடியார பையன் போதில் எதனால செஞ்சாலும் செய்வேன்.
கழுவ மாட்டேன், அந்த அளவுக்கு பண்ணிருவேன்.
டேய், ஐவருக்கும் தேவி அழியா பத்தினி அந்த அம்மாடா.
ஆ? எந்த அம்மா?
இந்த பிறவில தான் ஐவருக்கும் தேவி இது.
இந்த பிற இந்த பிறவில தான் பாஞ்சாலி.
ஆமா, ஐவருக்கும் தேவி அழியா பத்தினி.
ஆ,
இதற்கு முன்பிறவி ஒன்று இருக்குடா.
இதுக்கு முன் பிறவியா பாஞ்சாலியா?
ஆமா ஆமாடா, இது முன்பிறவி.
இது முன் பிறவி. ஆ,
நிலதான் ஆடு
இதுக்கு முன் பிறவில பாஞ்சாலி ஒரு உத்தமி, ஒரு ஒரு கற்பு கரசி, கணவன் கட்டுப்பட்டவள்.
உத்தமி பத்தினி கற்புக்கரசி கட்டுப்பட்டவள்.
ஆ,
கணவன் சொல்லும் சொல்லே மந்திரமின்றி கணவன் சொல்லை தட்டாதவள் அந்த அம்மா.
ஆ, நாடு.
டேய், மிருத நாடு நல சக்கரவர்த்தி
ஓ, நிடத நாடு நல சக்கரவர்த்திக்கும் தமிழேந்தி மகளாக
தமயந்திக்கும் மகளாக பிறந்தவர் நளாயினி. அவர் வாழ்க்கையில் ஓர் நாள்.
அன்று ஒரு நாள்.